Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இன்னைக்கு பல்வேறு விஷயங்கள் உலகநாயகன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பார்க்க போறோம். Raayan படத்துடைய விமர்சனம் வந்துருச்சு. சோ அந்த படம் எப்படி இருக்கு? ஏன்னா வேர்ல்டு வைடு அந்த படம் முதல் காட்சி போட்டாங்க 6 மணிக்கு இந்திய நேரப்படி, 9 மணிக்கு ரிசல்ட் வந்துருச்சு. சோ அந்த படத்துடைய ரிசல்ட் எப்படி இருக்கு எல்லாத்தையும் பார்க்க போறோம். சோ முதல்ல வந்து நம்ம பார்க்கறது வந்து உலகநாயகன் Kamalhaasan முதன்முறையாக கதாநாயகனாக நடித்த திரைப்படம் அப்படின்னா 1974ல மலையாள திரையுலகத்துல வந்த கன்னியாகுமரி அப்படிங்கிற படம் தான் அவருடைய முதல் கதாநாயகன். அவரை வந்து 6 வயதுல குழந்தை நட்சத்திரமா மலையாளத்துல அறிமுகப்படுத்தியவர் டைரக்டர் KS Sethumadhavan. அவருக்கு ரொம்ப பிடித்த இயக்குனர். நம்மவர் படத்தையும் அவர் தான் இயக்குனாரு. அந்த KS Sethumadhavan வந்து மீண்டும் அவரை வந்து ஒரு adult role, first adult role of Ulaganayagan Kamalhaasan. குழந்தை நட்சத்திரமா நடிச்சு நடுவுல கொஞ்ச நாள் நடிக்காம இருந்துட்டு அதுக்கப்புறம் ஹீரோவா அறிமுகமாறாரு. அந்த படம் தான் கன்னியாகுமரி. அந்த படத்தை மிகச்சிறந்த எழுத்தாளரான மலையாளத்துல மிகச்சிறந்த கதையாசிரியர் MT Vasudevan Nair. So அவருடைய பிறந்த நாள்ல ஆகஸ்ட் 15 9 கதைகள் கொண்ட ஒரு சீரீஸ் ZEE5ல வரப்போகுது. மம்முட்டி, மோகன்லால், இன்னும் பல கலைஞர்கள் நடிச்சிருக்காங்க, ஃபகத் ஃபாசில் உட்பட. அதுக்கு வந்து குரல் கொடுத்திருக்காரு, வாய்ஸ் ஓவர் உலகநாயகன் Kamalhaasan கொடுத்திருக்காரு. இந்த கன்னியாகுமரியுடைய சிறப்பு என்னன்னா, அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சது மட்டுமில்லாமல் உலகநாயகன் Kamalhaasan உக்கு முதன் முறையாக பிலிம்பேர் விருதை பெற்றுக் கொடுத்தது. Best actor in lead role, the award goes to Kamalhaasan அப்படின்னு முதல்ல 1974ஆம் வருடம் நடித்த படத்துக்கு 75ல கொடுத்திருக்காங்க. ஸோ அந்த 74ல ஆரம்பிச்சு 2024 50 ஆண்டுகள் அவர் கதாநாயகனாக நடிக்க ஆரம்பிச்சு 74லயும் பிலிம்பேர் அவார்டு வாங்கினாரு. கடைசியா வெளிவந்த vikram திரைப்படம் 2022ல வந்த vikram திரைப்படத்துக்கும் 2024ல 50 ஆண்டுகள் கழித்து ஒரு பிலிம்பேர் அவார்டு வாங்கியிருக்காரு 21வது முறையாக அப்படிங்கிறது நமக்கெல்லாம் உள்ளபடியே மகிழ்ச்சியான செய்தி. Dhanush நடித்த Raayan ஓப்பனிங் புக்கிங் நல்லா இருந்தது. ஸோ டாப் 3 தமிழ்நாடு புக்கிங் பார்த்தோம்னா Indian2 7.18 crore, 7 கோடியே 18 லட்சம், Raayan 5 கோடியே 42 லட்சம், கேப்டன் மில்லர் 3 கோடியே 2 லட்சம். ஸோ இதுல கேப்டன் மில்லருக்கு அப்புறமாக இது வந்து கூட வந்திருக்கு. Dhanush உக்கு இது அதிகமான வசூலா இருக்கும், ஓப்பனிங்கா இருக்கும். முதல் நாள் வந்து அவருடைய அதிகபட்ச வசூல்ங்கிறது டாப் வந்து டபுள் டிஜிட் ஒரே ஒரு படம் தான் வந்திருக்கு, கர்ணன் படம் 11 கோடி. அந்த கர்ணனை விட இது அதிகமான வசூலா இருக்கும். அதாவது நான் சொல்றது வந்து வேர்ல்டு வைடு 11 கோடி வசூல் வந்தது. இது வந்து என்ன ஒரு 12-13 கோடி வரும். இந்த படத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட் எடுத்தோடனே என்னன்னா, இந்த படம் ஒரு ஏ சர்டிபிகேட் படம். முழுக்க முழுக்க ரத்தம், குழந்தைங்களோட பார்க்க முடியாது, குடும்பத்தோட பார்க்க முடியாத ஒரு படங்கிறது இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட். பட் அதையே அவங்க பாசிட்டிவா இது வந்து ராவா எடுத்திருப்பாங்க, ரொம்ப ஒரு ரியலா இருக்கும், ரியலா ராவா ரத்தம் துடிக்க துள்ள துடிக்க படமா இருக்குங்கிற மாதிரி பேசினாங்க. இந்த பாண்டா மாதிரியான காசுக்கு கூவுற ஆட்கள் இந்த படத்தை பத்தி ஏற்கனவே பயங்கர பாசிட்டிவா கூவிட்டு இருந்தாங்க. அவங்க கூவுனப்பவே நினைச்சேன், இவங்க நினைச்சபடி படம் இருக்காது, படம் வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். படம் பார்த்துட்டு விமர்சனமும் பார்த்தேன். படம் பார்த்து மிக முக்கியமானவர்கள் ரெகுலரா கரெக்டா விமர்சனம் பண்ணக்கூடிய நண்பர்கள் சில பேர் பண்ணியிருந்தாங்க. அதுல ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, கேஸ்டிங் நல்லா இருக்கு படத்துல, இன்டர்வல் பிளாக் நல்லா இருக்கு, SJ Suryah Dhanush உடைய ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் சூப்பர்பா இருக்கு, சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்கு, AR ரஹ்மானோட மியூசிக் நல்லா இருக்கு, ஸ்டன்ட்ஸ் நல்லா இருக்கு. ஆனா படம் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியான முதல் ஹாஃப். ஆனா செகண்ட் ஹாஃப் வந்து சுத்தமா வந்து ஸ்டோரி லேக்கிங், கதை நகர மாட்டேங்குது, அப்படியே ஒரே இடத்துல நிக்குது, எமோஷனலாவும் கனெக்ட் ஆகல, மெயின் பிளாட் ட்விஸ்ட் வந்து கன்வின்சிங்காவே இல்ல, ஒரு ஆவரேஜ் வாட்சபிள் மூவி. இந்த படத்துக்கு எதுக்குடா இவ்வளவு ரத்தம், நிறைய லாஜிக்கல் கேள்வி கேட்கிற மாதிரியான ஏகப்பட்ட லூஸ் சென்ஸ் இருக்கு. இது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆவரேஜான ஒரு ஆர்டினரி பழிவாங்கும் கதை. அந்த படத்துல வந்து ஒரு 4-5 சீனு நல்லா இருக்கு, ஒரே ஒரு பாட்டு ரஹ்மான் பாட்டு நல்லா இருக்கு, அங்கங்க பேக்ரவுண்ட் ஸ்கோர், இதை வச்சு ஏமாத்திடலான்னு பார்த்திருக்காங்க. இதை இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பெய்டு அந்த ரிவ்யூவர்ஸை வச்சு படம் சூப்பர் ஆஹா ஓஹோ அப்படின்னு எழுதுவாங்க. பட் ஆனா உண்மை என்னன்னா பார்த்துட்டு சொன்னவங்க இது வந்து ஒரு முறை பார்க்கக்கூடிய, அதுவும் தனியா தான் பார்க்க முடியும், குடும்பத்தோட பார்க்க முடியாத ஒரு ரத்த கலரி அப்படின்னு தான் சொல்றாங்க. நடிகர் மயில்சாமி உலகநாயகன் Kamalhaasan உடைய அந்த குரூப்ல இருந்தவர், அதாவது மூர்த்தி கோபி அப்படிங்கிறவங்க எல்லாம் மிமிக்ரி பண்ணிக்கிட்டு இருந்த காலம், அந்த 85 86 காலகட்டம். ஆடியோ கேசட்லாம் வரும், மிமிக்ரி தனியா ஆடியோ கேசட், இந்த தங்கச்சியை நாய் கடிச்சிருச்சுன்னு ஜனகராஜ் பேசுற மாதிரி பேசுறது, அந்த மாதிரி இந்த 86 87 அந்த காலகட்டங்கள்ல அப்ப வந்து மயில்சாமியும் போட்டிருக்காரு. அவர் வந்து அவருடைய மகன் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு, உலகநாயகன் Kamalhaasan உக்கும் அவருக்கும் உள்ள கனெக்ஷனை பத்தி கேட்டிருந்தாங்க. அதுல வந்து என்னன்னா, அவர் ராஜ்கமல்ல கமல் சாருக்கு சில படங்கள்ல வேலை பார்த்திருக்காரு, ராஜ்கமல்ல இருந்திருக்காரு, சில படங்கள்ல மேக்கப் டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்த்திருக்காரு. ஒரு கட்டத்துல கமல் சார் என்ன பண்றாரு, கமல் சார் சில பேரை வந்து அவர் அறிமுகப்படுத்தி விடுவாரு அவருடைய ஸ்டாம்போட. நம்ம வையாபுரிய வந்து அவ்வை சண்முகி படத்துல இவர் பேரு வையாபுரி அப்படின்னு கமல் சொன்னார்னா அதுக்கப்புறம் வையாபுரிக்கு ஒரு லைஃப் கிடைக்கும். அப்படி அவர் நிறைய வந்தாரு. அதே மாதிரி இவரை நம்ம மயில்சாமி என்ன பண்ணாருன்னா அபூர்வ சகோதரர்களை தான் கூடவே நடிக்க வச்சாரு. அதுல குறிப்பா ஒரு சண்டை காட்சி, நம்ம ஏரியா பொண்ணை உங்களுக்கு வந்தவன் பேர் என்ன சொன்னா அப்படின்னு கேட்டுட்டு உன் பேர் என்னம்பாங்க, மயில்சாமி. ஆமா மயில்சாமின்னு தான் அந்த சண்டை ஆரம்பிக்கும் அபூர்வ சகோதரர்ல. சோ அப்படி வந்து இவரை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாங்க மயில்சாமி அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவருக்கு நிறைய படங்கள் கிடைச்சது. அந்த ஷூட்டிங் நடுவுல எல்லாம் அவருடைய மகன் போயிருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து பேர் வச்சது கமல் சார் தான், அருமை நாயகம் அப்படின்னு பேர் வச்சாரு. நான் வந்து ஷூட்டிங் நடுவுல எல்லாம் போறப்ப அப்பா கஷ்டப்பட்டு மேல வந்திருக்காரு, நீங்க வந்து படிப்புல தான் கவனம் செலுத்தணும், நீங்க வந்து உங்க போக்கஸ் வேற எதுலயும் இருக்கக்கூடாது, ஒழுங்கா படிங்கன்னு சொல்லுவாராம் சின்ன பையனா போறப்ப. அதுக்கப்புறம் சினிமா ஃபீல்ட்ல வந்துட்டேன்னு போறப்ப நீங்க வந்து நல்லபடியா வரணும், முதல்ல போய் குருநாதரை பாருங்கன்னு சொல்லி கே பாலச்சந்தர் சாரை போய் பார்க்க சொல்லி அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க சொல்லியிருக்காரு. ஸோ கமல் சார் அந்த மாதிரி எப்பொழுதுமே என்கிட்ட ரொம்ப கேர் எடுத்து பழகுவாரு, அப்பா மேல ரொம்ப மரியாதை உள்ளவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரோபோ சங்கர் சொன்ன மாதிரி பெங்களூர்ல வந்து உலகநாயகன் Kamalhaasan ரசிகர்கள் செய்திருந்த Indian2க்காக, அது எல்லா படத்துக்குமே பண்ணுவாங்க, அந்த ஃப்ளவர் டெக்கரேஷன் அது 5 லட்சம் 6 லட்சம் 60 அடி 70 அடி கிரேன்ல தான் ஏத்துவாங்க. அந்த மாதிரியான ஒரு பிரம்மாண்டம். ஜூலை 19ல இருந்து 28 வரை, இன்னும் 2 நாள் இருக்கு, இன்னைக்கு 26, இன்னும் 2 நாள். கொடிசியா கோயம்புத்தூர் தொழில் காட்சி வளாகத்துல வந்து புத்தக திருவிழா, அதுல வந்து மையம் தேர்ந்தெடுக்கப்பட்ட படைப்புகள், அது வந்து தமிழினி பதிப்பகம் ஸ்டால் எண் 96, 101, 104, 211 இந்த ஸ்டால்ல எல்லாம் வந்து நம்மவர் Kamalhaasan உடைய மையம் தேர்ந்தெடுக்கப்பட்ட படைப்புகள் கிடைக்கிறது.
I never really know what's going on. Look at me sometimes like all you want to do is run.
கல்கி 2898 AD படத்துல நடிப்பதற்கு உலகநாயகன் Kamalhaasan எப்படி ஒத்துக்கொண்டார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு வருடத்துக்கு மேலாக அவங்க வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க, அவர் ஒத்துக்கவே இல்லை. பட் அவங்க ஒரு அழகான ஒரு ட்ரம்ப் கார்டை போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, சிங்கீதம் சீனிவாசராவ் உலகநாயகன் Kamalhaasan உக்கு எவ்வளவு நெருக்கமானவர் அப்படின்னு தெரியும். ஸோ அவர் தான் வந்து legendary director Singeetam Srinivasa Rao car worked as a Kalki 2898 AD's mentor and script supervisor. He is the writer and director for super hits like Bhairava Deepam and Aditya 369. இந்த மாதிரி எவ்வளவோ ஹிட் கொடுத்திருக்காரு. ஸோ அவரை தான் வந்து மென்டரா போட்டிருக்காங்க, ஸ்கிரிப்ட் சூப்பர்வைசரா போட்டிருக்காங்க. அவர் வந்து கமல் இந்த கேரக்டர் நீ பண்ணு அப்படின்னு கூப்பிட்டு சொன்ன உடனே இவரால் மறுக்க முடியல, ஓகே சார் அப்படின்ட்டாரு. அதுதான் கரெக்டா என்ன பண்ணணுமோ பண்ணியிருக்காங்க அழகா.